இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பிட்லான்னு தெரியல. உடனே என் ஃப்ரெண்டு சொன்னான், இன்றைக்கி சேமியா வைப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கடைக்கு போய்ட்டு நானும் என் ஃப்ரெண்டும் சேமியா வாங்கிட்டு வந்தோம். அப்போ கரண்டும் இல்லை. அப்புறம் என்ன பண்ண, லைட் அடிச்சுட்டு யூடியூப் பார்த்து தான் சமைக்க ஆரம்பித்தோம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும். ஃபஸ்ட்டு சோறு பொங்கலான்னு தான் நினச்சோம். அதுக்கப்புறம் வந்ததுமே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. மொபைல் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அதனால் லேட் ஆயிடுச்சு. அதனால் அன்றைக்கி சேமியா கிண்டுவோம்டா அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி சேமியா கிண்டிக்கிட்டு இருக்கேன். சேமியா கிண்டணும் எங்களுக்கு எப்படி கிண்டணுன்னே தெரியல. யூடியூப் பார்த்து கிண்டிக்கிட்டு தான் இருந்தோம். ஃபஸ்ட்டு வறுக்கணும்னு சொல்லிட்டாங்க சேமியாவை. அதனால் வறுத்துக்கிட்டு இருக்கான் தலைவன். உனக்கு கிண்ட தெரியுமா அப்படின்னு கேட்டான். எனக்கெல்லாம் கிண்ட தெரியாதுப்பா. அப்புறம் எப்படிடா செஃப்னு சொல்லிட்டு திரியிற அப்படின்னு கேட்டான். என்ன செஃப்பு தான்டா, தோசை நல்லா சுடுவேன், முட்டை நல்லா போடுவேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு கரண்ட் வந்துருச்சு. அப்படியே உரிச்சு வச்ச வெங்காயத்தையும் வெட்ட ஆரம்பிச்சிட்டான் என் நண்பன். வெட்டிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்டு உப்புமாவில் உப்பு கம்மியாக தான் போட்டிருந்தான். நான் சொன்னேன் அதிகமாக போடுறா அப்படின்னு சொன்னேன். இல்லைடா கம்மியாக போட்டால் கூட பிரச்சனை இல்லை, அதிகமாக போட்டேன்னா சாப்பிட முடியாதுன்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் சொல்லலை. ஏதோ எங்களால் முடிஞ்சது இந்த உப்புமா தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டாலும் என்னோடய சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படின்னா எனக்கு வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும்.